300 கோடி ப்ராஜெக்டில் மண்ணள்ளி போட்டுறாதீங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம நெட்டிசன்கள். Indian 2 திரைப்படம் வந்து ஜூலை 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இப்போ வந்து ரிசர்வேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தினசரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு புகைப்படங்களாக அவங்க வந்து வெளியிட்டுருக்காங்க. அந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது நெட்டிசன்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடைசியில் ஜீசஸ் கெட்டப்பா அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் இவன் இந்தியன் இல்லை சைனீஸ் லூபாங்லி அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் அடே சிரிப்பாக வருது, சித்தார்த்தை வச்சே போஸ்டர் வெளியிடுங்கடா அப்படின்னு வேறு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து first day first show book பண்ணலான்னு இருந்தேன், ஆனால் இந்த ஃபோட்டோலாம் வெளியிடுறதை பார்த்து அது அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு தோணுது அப்படின்னு வேறு நிறைய பேர் போட்டிருக்காங்க. Indian 2 திரைப்படத்துக்காக கமல்ஹாசன் அவர்கள் போட்டிருக்கும் இந்த பலவிதமான கெட்டப்புகளில் பாதி கெட்டப்பு வந்து சிரிப்பு தான் வருது அப்படின்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து இதை ட்ரால் பண்ணிட்டும் இருக்காங்க. இதற்கிடையில் ரிசர்வேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி புக்கிங்காவது ஸ்பீடாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு டிக்கெட் புக் ஆகிருக்கு மாயாஜாலில். அந்த ஒரே ஒரு கமல் ரசிகரை எனக்கே பார்க்கணும் போல் இருக்குயா அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியாக்களில் போஸ்ட் போட்டுட்ருக்காங்க. சரி, நீங்கள் Indian 2 திரைப்படத்துக்கு புக் பண்ணிட்டீங்களா? Indian 2 பார்க்க போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.